ஒரு கருத்தை நாம் சொல்லியாக வேண்டும். திருவாவடுதுறை ஆதீனத்தைச் சேர்ந்தவர் தான் மாதவ சிவஞான சுவாமிகள். இது நமச்சிவாயமூர்த்தி, அது நமச்சிவாயமூர்த்தி மாதவ சிவஞான சுவாமிகள். அவர்தான் சிவஞான போதத்திற்கு பேருரை எழுதுகிறார், பாஷ்யம் எழுதியிருக்கிறார், சிற்றுரை எழுதியிருக்கிறார். பேருரை என்பது பல திருமுறைகளுடைய மேற்கோளை காட்டிதான் விளக்கம். தத்துவ கருத்தையெல்லாம் சித்தாந்த கருத்தையெல்லாம் திருமுறையோடு விளக்கம். ஆனால் நீங்கள் அந்த அவ்வளோ பேர் பேருரையும் பார்க்க அதையும் பார்க்கலாம், சிற்றுரையும் பார்க்கலாம். திருமந்திரத்தை பற்றிய ஒரு பாடல் கூட மேற்கோள் காட்டலை. திருவாவடுதுறை ஆதீனத்தைச் சேர்ந்தவர் அவர். திருவாவடுதுறை ஆதீனத்தைச் சேர்ந்ததுதான் திருமந்திரம். சாத்திர கருத்துள்ள ஆகம கருத்துள்ள முக்கியமான நூல் இந்த நூல். ஆனால் ஒரு பாட்டு கூட சிவஞான முனிவர் சொல்லலை. மாறாக ஒரு இடத்துல நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் போல என்று ஒரு வரி சொல்றார். அது திருமூலர் சொல்றார். நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்பது போலேன்னு எழுதுறார் தவிர அதை கூட மேற்கோளாக காட்டல. மற்ற திருமுறைகள்லாம் மேற்கோள் காட்டுகிறார், திருமந்திரத்தை மேற்கோள் காட்டல. ஏனென்றால் அவர் காலத்திலேயே இப்படி நிறைய கலந்து போச்சு, இடைச்செருகலாக நிறைய கலந்து போச்சு. இதில் திருமூலருடைய வாக்கு எது, பின்னால் வந்தவருடைய வாக்கு எது என்று தெரியாமல் போகும். எனவே யாரோ ஒருத்தன் பாடின பாட்டை திருமந்திரம் என்று நாம் மேற்கோள் காட்டக்கூடாது என்று அந்த நூலையே புறக்கணித்திருக்கிறார் என்றால் அது பெரிய தவக்குறை. என்றால் அருமையான கருத்துக்கள். இப்போ நாம் சொல்ற பொழுது சைவ சித்தாந்தம் சொல்றோம் இல்லையா, சைவம் என்ற சொல் நமக்கு முதல்ல எங்கே தென்படுகிறது என்றால் பௌத்த காப்பியமா இருக்கிற மணிமேகலையில் தான் சைவவாதின்னு வருது. அங்கதான் சைவம் என்ற சொல் வருகிறது. நமக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்கு, என்னடா சைவத்தை பற்றி தமிழில் எதுவும் காணுமே, அது எது சைவத்தில் எதுவும் காணுமே, பௌத்த காப்பியத்தில் இருக்கிறதே சைவவாதின்னு வருதுன்னு கஷ்டப்படுறோம். அந்த கஷ்டத்தை போக்குவதற்காக, துன்பத்தை போக்குவதற்காக திருமூலர் என்ன செய்கிறார், சைவ சித்தாந்தின்னு இருக்கு இல்லையா, அந்த சைவ சித்தாந்தம் என்ற இவர் தான் சொல்றார். திருமந்திரத்தில் தான் நாம் சைவ சித்தாந்தம் என்ற அந்த சொல்லை நாம் சொல்கிறோம். தற்பரம் கண்டுள்ளோர் சைவ சித்தாந்தரே என்று சைவ சித்தாந்தத்தை சொல்வதாலே அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த நூலை சிவஞான சுவாமிகள் மேற்கோள் காட்டாததற்கு காரணம் அதில் பல வகையான இடைச்சல்கள் கலந்திருப்பதாலே என்று பார்க்கிறோம். அதையெல்லாம் வடிகட்டி விட்டுத்தான் நம்ம பார்க்கணும். முதல் பாடல் அந்த தந்திரம் ஒன்பது தந்திரமாக இருக்கிறது. நமக்கு தெரியும், பூசை முறையிலே மந்திரம், எந்திரம், தந்திரம் இந்த மூன்று சொல்லுவாங்க. மந்திரம் மிக முக்கியம். தந்திரம் என்றால் பூஜை செய்கின்ற வழிபாட்டு முறை, அது தந்திரம், அது ஆகமம் சொல்லலாம். தந்திரம் என்பது வழிபாட்டு முறையை சொல்வது தந்திரம். எந்திரம் என்று சொன்னால் தகடு வைத்து அங்கே மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். இந்த மூன்று முறை தமிழர்களுக்குரியது. மந்திரம், தந்திரம், எந்திரம். இந்த மூன்றுல வழிபாடு செய்யலாம். அதாவது மந்திரத்தினாலே உருவத்தை வைத்து வழிபாடு செய்யலாம், அருவுருவமாக சிவலிங்கத்தை வைத்து வழிபாடு செய்யலாம், படங்களை வைத்து வழிபாடு செய்யலாம். அது தீண்டா திருமேன்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் நேரா அதுக்கெல்லாம் திருமஞ்சனம்லாம் கிடையாது, சும்மா தூ தூபதெய்வம் தான் ஏற்றலாம். இப்படி மந்திரத்தினாலே செய்யலாம் என்றெல்லாம் நமக்கு வழிவகுத்திருக்கிறார்கள். முடியாத ஒரு பயணம் செய்கிறதுன்னு சொன்னால் பெருமானை எடுத்துக்கொண்டு போக முடியாது. எந்திரம் தகடு, அது செப்பு தகடாக இருக்கலாம், அது பொன் தகடாக இருக்கலாம். அதில் அந்த பஞ்சாட்சரத்தை எழுதி கொண்டு அதை நாம் பூசிக்கலாம் என்றுதான் மந்திரம், எந்திரம், தந்திரம் என்று மூன்று முறை இருக்கிறது. அதே போல இன்னொரு முறை கும்பம், பிம்பம், தம்பம். இது தமிழருடைய முறை. எப்படி மந்திரம் சரி மந்திரம், தந்திரம், எந்திரம் சொல்றோமோ அதே போல கும்பம், பிம்பம், தம்பம், இந்த மூன்று தான். இது என்ன சார் கும்பம், என்ன பிம்பம், தம்பம்னா வேற ஒன்றும் இல்லை. நம்முடைய வழிபாட்டு முறையிலே தமிழர்கள் வேள்வியை கொண்டாடல. வேள்வி முறை நம்முடையது அல்ல. வேதம் வந்த பின்னாலே வேதனையை பின்பற்றுகிற பொழுது அவர்கள் அறிமுகப்படுத்தியது தான் வேள்வி. இப்போ பேண்ட்டு ஷர்ட்லாம் போடுறோமே நம்முடையதாவது, பெண்கள்லாம் இப்போ சுடிதார் அணிகளாக நம்மள்தான் என்றால் அங்கிருந்து வந்தது தானே, கலப்பில் வந்தது அல்லவா? அதுபோல் கலப்பு நிலையை சமய உலகத்தில் வேள்வி செய்து நம்ம ஏற்றுக்கொண்டோம். ஏற்றுக்கொண்டு சில பேர் வேள்வி செய்ய ஆரம்பித்தார்கள். அது மன்னர்கள் அப்படி செய்திருக்கான்னு பார்க்கணும். ஆனால் தமிழருடைய முறை என்ன என்று சொன்னால், இன்றைக்கு கூட கும்பாபிஷேகம் சொல்றோம் இல்லையா, கும்பம் தான். குடம் வைத்திருப்பார்கள். அம்மையப்பராக இரண்டு குடம், பெருசா ஒரு குடம், சின்னதா ஒரு குடம். அந்த குடத்துக்கு வடமொழியில் கும்பம் என்று பெயர். அந்த குடத்தில் தண்ணீர் இருக்கும், தண்ணியில் சில பொருள்கள்லாம் இருக்கும், வாசனா திரவியங்கள்லாம் இருக்கும். அது மந்திர நீராக மந்திரத்தினாலே அதை ஞாசிப்பார்கள். அந்த குடத்திலே இருக்கிற நீர் இருக்கு இல்லையா, அது வந்து அருவத்திருமேனி. கும்பம் என்பது அருவத்திருமேனியாக பெருமானை வழிபடுதல். பிம்பம் என்று சொன்னால் உருவம், நடராஜர் உருவம், சோமாஸ்கந்தர், தட்சிணாமூர்த்தி, இதெல்லாம் பிம்பம், உருவத்திருமேனி. அது நம்ம கோயிலில் பார்க்கிறோம். அடுத்து தம்பம் சொல்றோம் இல்லையா, தம்பம் என்றால் தூண் அர்த்தம். தூண், அந்த தூண் இருக்கு இல்லையா, அது உருவம் கிடையாது, அது அருவம் அல்ல, உருவத்திருமேனி அல்ல, வெறும் தூண் போல இருக்கு. அதுதான் இலிங்கம். அந்த இலிங்கமா இருக்கும் இல்லையா, சிவலிங்கமா இருக்கும் இல்லையா, அதுதான் தூணாக சொல்றோம். அதை ஸ்தானுன்னு சொல்லுவாங்க. தானுமாலயன் என்று சுசீந்திரத்தில் தானுமாலயன் சொல்றாங்க இல்லையா, அந்த தானு என்பது சிவலிங்கம். அப்ப கும்பம், பிம்பம் தம்பம் இதான் நம்முடைய முறை என்று பார்க்கிறோம். அதில் இன்னொன்று சொல்றாங்க, கும்பாபிஷேகம் என்று சொல்வதை இன்னைக்கு தமிழில் குடமுழுக்கு என்று நாம் சொல்றோம். ஒரு சிவாச்சாரியார், தர்மயாதித்தை சேர்ந்த சிவாச்சாரியார் ஒரு கட்டுரை விளக்கியிருக்கிறார். என்னோ தெரிந்தோ தெரியாமலோ கும்பாபிஷேகம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், அதுக்கு தமிழில் குடமுழுக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் என்கிறார்கள். அது தவறுன்றார், அப்படி சொல்லக்கூடாதுன்றார். அது என்ன அர்த்தம் என்று சொன்னால், அகத்தியருக்கு இப்போ எப்படி நம்முடைய திருமலர் போய் பார்க்க போறார் அகத்தியர், அவருக்கு என்ன பெயர் தெரியுங்களா? கும்பமுனின்னு பெயர். கும்பமுனி என்றால் கலசயோனி என்று கும்பமுனி என்றார். குடத்திலே தோன்றியவர் என்றார். குடத்திலே தோன்றியவர் சொல்ல சொல்ல ஆரம்பிச்சார். இது யார் போய் அதை தப்புன்னு சொல்றது? கும்பமுனி என்றால் அது அல்ல அர்த்தம். யோகத்திலே வல்லவர் அகஸ்தியர். யோகத்தில் நீங்கள் பிராணாயாமம் செய்தீங்கன்னா ரேசகம், முதல்ல பூரகம், கும்பகம், ரேசகம், மூணு முறை சொல்லிக் கொடுத்துருப்பாங்க. அதாவது பூரகம் என்று சொன்னால் பதினாறு, கும்பகம் என்றால் அறு, நான் மேக்சிமம் சொல்றேன், மேக்சிமம் பதினாறு எண்ணிக்கை, அறுபத்தி நான்கு எண்ணிக்கை கும்பகம், முப்பத்தி ரெண்டு எண்ணிக்கை ரேசகம். மறுபடியும் இப்படி வந்தால் பூரகம் பதினாறு, அறுபத்தி நான்கு, முப்பத்தி ரெண்டு. அப்போ அந்த ஈக்குவேஷன் போடுற பொழுது பதினாறு ஈஸ்ட்டு அறுபத்தி நாலு ஈஸ்ட்டு முப்பத்தி ரெண்டு. அப்போ ஒன்று நான்கு ரெண்டு, இதான் பங்கு முறை. ஒன்று என்றால் நான்கு பங்கு கும்பிக்கணும். ஒன்று எடுத்துட்டீங்கன்னா நான்கு பங்கு கும்பிக்கணும். அது நம்மால முடியாது. அந்த யோகம் கற்றுக் கொடுக்க என்ன சொல்லுவாங்க, முதல்ல நீ பூரகம் செய், ரேசகம் செய், கும்பிக்காதேன்னு, அதை அடக்காதன்னு சொல்லுவாங்க. அடக்க ரொம்ப கஷ்டம், அதை பின்னால பார்த்துக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த யோகத்தில் வல்லவர்கள் அறுபத்தி நான்கு எண்ணிக்கை, அது மாத்திரைன்னு சொல்லுவாங்க. அந்த அறுபத்தி நான்கு மாத்திரை கும்பிப்பார்கள். அதிலே வல்லவர் யார் என்றால் அகத்தியர். அந்த கும்பகத்திலே வல்லவர் என்பதாலே அவரை கும்பமுனின்னு சொன்னாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, கும்பம்னா குடம் அல்லவா, ஏதோ குடத்துல வந்தவர் என்று சொல்ல ஆரம்பிச்சாங்க. பல பேர் அப்படி சொல்றாங்க குடம், அது அல்ல. அதுபோல இங்க கும்பாபிஷேகம் என்று சொன்னால் கும்பாபிஷேகம் கும்பம் தான் நம்ம நினைக்கிறோம். அங்கே இருக்கிற கும்பம் இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் அபிஷேகிக்கிறோம், எனவே கும்பாபிஷேகம் என்று சொல்றோம். அது சொல்றார், ரொம்ப தப்பு. அது கும்பம் என்றால் ஒன்று சேர்த்தல்னு அர்த்தமா. ரொம்ப அழகா சொல்றார் சிவாச்சாரியார். கும்பம் என்றால் ஒன்று சேர்த்தல். கையை கும்பிடுறோம் இல்லையா, இது ஏன் கும்பிடுதல்னு சொல்றோம்? கும்பிடுதல் என்றால் இரண்டு கையை ஒன்றா சேர்க்கிறோம் இல்லையா, எனவே ஒன்றா சேர்ப்பது தான் கும்பிடு, அதுதான் கும்பம். எனவே கும்பத்தில் இருக்கிற தண்ணீர் மந்திர நீர், அதை அங்கே உருவத்திருமேனியாவது அது சிவலிங்கத்தில் கொண்டு போய் சேர்க்கிறோம் இல்லையா, அருளை சேர்ப்பது தான். அருளை சேர்ப்பது தான் கும்பாபிஷேகமே தவிர குடத்திலிருந்து அபிஷேகம் பண்ணுவதால் கும்பாபிஷேகம் அல்ல. அருள் சேர் விழா என்று சொல்லலாம், அருள் சேர் நீராட்டு என்று சொல்லணுமே தவிர கும்பாபிஷேகம் குடமுழுக்கு என்று சொல்லக்கூடாது என்று அவர் எழுதியிருக்கிறார். இதுபோல சின்ன செய்திகள் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தவறாக தான் நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதுபோல அகத்தியர் கும்பமுனியாக இருந்த அவரைத்தான் தரிசிக்க வருகிறார், வந்து சந்திக்க போகிறார். அது சந்திக்கிறதுலாம் இருக்கட்டும், ஆனால் ஒரு செய்தி நான் சொல்லி ஆகணும். அகத்தியருக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. ஏன் அவரை பார்க்க போறார்னா, பெருமான் ஆகமங்களை சொன்னார் இல்லையா? ஆகமங்களை சொன்னதில் ஐந்து பேர் கேட்கிறார். கௌசிகர், காசிபர், பாரத்துவாசர், கௌதமர், அகத்தியர். ஐந்து பேர் கேட்கிறார்கள் அந்த இருபத்தெட்டு ஆகமங்களை. அகத்தியரை தவிர மற்ற நான்கு பேர் ஐந்து ஐந்து ஆகமங்களை கேட்டார். நான்கு ஐந்து இருபது. அகத்தியர் ஈசானமுகத்தில் கேட்கிறார் எட்டு. இருபத்தெட்டு ஆகமங்களை அங்கு வருகிறதுன்னு சொல்றோம். அப்ப அகத்தியர் ரொம்ப சிறப்பானவன் பார்க்கிறோம். அகத்தியரை பற்றி பல கருத்துக்கள் திருமுறைகளில் சொல்லப்படுவதெல்லாம் பார்க்கணும். அது ஒரு தனிச்செய்தி, அது இப்போ வேண்டாம். அப்படிப்பட்ட அகத்தியரை தரிசிக்கிற பொழுது ஆகமங்களை தானே கேட்டவர் அகத்தியர். அதுபோல ஆகமங்களை தான் இவர் மொழிபெயர்ப்பு செய்கிறார் என்று பார்க்கிறோம். என்னென்ன ஆகமங்கள் என்று சொன்னால் இருபத்தெட்டு ஆகமங்கள். இருபத்தெட்டு ஆகமங்கள் என்றால் அவெல்லாம் திவ்ய ஆகமங்கள் என்று சிறப்பான ஆகமம்னு சொல்றாங்க. எண்ணில்லாத ஆகமம் இருக்கிறது, அதெல்லாம் நம்ம கணக்கு தெரியல. அதை தொகுத்து சொன்னது இருபத்தெட்டு ஆகமங்கள் என்று, அதை திவ்ய ஆகமம் சொல்றாங்க. அடுத்து தாந்திர ஆகமம் ரெண்டா பிரிப்பாங்க. திவ்ய ஆகமம் என்றும் தாந்திர ஆகமம் என்றும் ரெண்டா பிரிக்கிறாங்க இல்லையா? அது என்ன காலம் என்றால், வேத நெறிப்படி வேதம் விதித்தபடி சொன்னால் அவையெல்லாம் திவ்ய ஆகமம். வேத நெறிக்கு மாறாக சொன்னால் அதெல்லாம் தாந்திரிகம். எனவே தாந்திரிகம் என்றால் மாவிரதம், காபாலம், பாசுபதம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் தமிழ்நாட்டில் ரொம்ப கிடையாதுங்க. இன்னைக்கு நீங்கள் காசி பக்கம் போனீங்கன்னா எல்லாம் இருக்கிறாங்க. அந்த இவங்களாம் பிணந்து பிணஞ்சாப்பிட்றாங்க இல்லையா, அகோரிகள் அவங்களாம் இருக்கிறாங்க இல்லையா, அகோரிகள்லாம் அதெல்லாம் அங்கே இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் தாந்திரிகர்கள். மது சாப்பிடலாம், மாமிசம் சாப்பிடலாம் என்ற கொள்கை உடையவர்கள். எனவே வேதனைக்கு புறம்பா போனதாலே அதெல்லாம் தாந்திரிக மதம் என்று சொல்லி சைவத்தோடு நம்ம சேர்க்கல. அவங்கெல்லாம் சொல்லுகிறோம், பேரை சொல்றோமே தவிர மாவிரதம் காபாலம் சொல்லுமே தவிர நம்முடைய தத்துவத்திற்கும் அவருக்கும் ரொம்ப வித்தியாசம். ஆனால் பெருமான் சொன்னது, நம்முடைய திருமூலர் சொன்னதெல்லாம் திவ்ய ஆகமங்கள், சிறந்த ஆகமங்களை சொன்னார் என்று பார்க்கிறோம். இருபத்தெட்டு ஆகமங்களை சொல்லலை, அவர் சொன்னது ஒன்பது ஆகமம் தான் சொன்னார். ஒன்பது ஆகமங்களுக்காக நான் என்னென்ன ஆகமங்களை சொல்லுகிறேன் என்று ஒரு பாட்டு சொல்றார். அது என்ன நம்முடைய தவக்குறை என்றால், இருபத்தெட்டு ஆகமங்களில் ஒன்பது ஆகமங்களை செலக்ட் பண்றார் திருமூலர். அந்த ஒன்பது ஆகமங்களில் மூன்றாவது வரி இருக்கு இல்லையா, மூன்றாவது வரி மாற்றப்பட்டிருக்குது. அது என்ன ஆகமம்னு தெரியல. சிவாகமங்களாக இருக்கிற சைவ ஆகமங்களை சொல்ற பொழுது பெற்ற நல் ஆகமம் பாட்டு இப்படி இருக்குது. பெற்ற நல் ஆகமம் காரணம் காமிகம், உற்ற நல் வீரம், உயர் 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 சந்தம் சிந்தம் வாதுளம் ரெண்டு வரையும் முடிஞ்சு போச்சு. ஐந்து ஆகமம் சரியா இருக்கு. காமிகம், காரணம், வீரம், சிந்தியம், வாதுளம், ஐந்தாக முடிஞ்சு போச்சு. மூணாவது வரியில மற்ற அவ்வியாமளம் ஆகும் காலோத்திரம் என்று ஒரு வரி வருது. வியாமளம் ஆகும் காலோத்திரம் என்று வருது. இது திருமூலருடைய வாக்கு அல்ல, வேறு ஏதோ ரெண்டு ஆகமத்தை சொல்லியிருக்கிறார், அது நமக்கு கிடைக்கல.